மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். 18வது மக்களவை தேர்தலுக்கான முடிவுகள் இன்று காலை 8 மணியிலிருந்து தொடர்ந்து முன்னிலை நிலவரங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் முன்னிலை நிலவரம் என்பது 35 தொகுதிகளில் திமுக முன்னிலை என்று அனைத்து ஊடகங்களும் வெளியிட்டு வருகிறது. பாஜக கூட்டணி முன்னிலை இருக்கும் தொகுதிகள் ஒன்று தருமபுரி, இன்னொன்று நெல்லை, இன்னொன்று கன்னியாகுமரி. இந்த 3 தொகுதிகளும் முன்னிலை நிலவரங்கள் முதலில் வந்தது. பிறகு இப்பொழுது 2 தொகுதிகள் முன்னிலையில் இருக்கிறது. கன்னியாகுமரி மீண்டும் பின்னடைவை சந்தித்திருக்கிறது. அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட 10 இடங்களில் தருமபுரி தொகுதியில் தொடர்ந்து சௌமியா அன்புமணி அவர்கள் முன்னிலையில் இருப்பதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இரண்டாம் இடத்தில் திமுகவும் மூன்றாம் இடத்தில் அதிமுகவும் இருப்பதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதே போன்று மீதம் இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட 9 தொகுதிகளில் மயிலாடுதுறையில் மா.க. ஸ்டாலின் அவர்கள் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார், முதலிடத்தில் காங்கிரஸ் இருக்கிறது. அதே போன்று கடலூரில் காங்கிரஸ் முதலிடத்திலும் இரண்டாவது இடத்தில் தேமுதிகவும் மூன்றாவது இடத்தில் பாமகவும் இருக்கிறது. அதே போன்று ஆரணியில் முதலிடத்தில் திமுகவும் இரண்டாவது இடத்தில் அதிமுகவும் மூன்றாவது இடத்தில் பாமகவும் இருக்கிறது. அதே போன்று திண்டுக்கல்லில் முதலிடத்தில் கம்யூனிஸ்டும் இரண்டாம் இடத்தில் எஸ்டிபிஐயும் மூன்றாவது இடத்தில் பாமகவும் இருக்கிறது. அதே போன்று காஞ்சிபுரம் தொகுதியில் முதலிடத்தில் திமுகவும் இரண்டாவது இடத்தில் அதிமுகவும் மூன்றாவது இடத்தில் பாமகவும் இருக்கிறது. அதே போன்று அரக்கோணம் தொகுதியில் முதலிடத்தில் திமுகவும் இரண்டாம் இடத்தில் பாமகவும் மூன்றாம் இடத்தில் அதிமுகவும் இருக்கிறது. அதே போன்று விழுப்புரம் தொகுதியில் முதலிடத்தில் விசிகாவும் இரண்டாம் இடத்தில் அதிமுகவும் மூன்றாம் இடத்தில் பாமகவும் இருக்கிறது. இப்படி தொடர்ந்து பல இடங்களில் இரண்டாவது இடத்திலும் பல இடங்களில் மூன்றாவது இடத்திலும் பாமக பின்னடைவை சந்தித்திருக்கிறது. தருமபுரி தொகுதியில் தொடர்ந்து சௌமியா அன்புமணி அவர்கள் முன்னிலையில் முன்னேறி கொண்டிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்டு இருக்கின்ற 10 இடங்களில் சௌமியா அன்புமணி அவர்கள் மட்டுமே முன்னிலையில் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தடுத்து என்ன நடக்க இருக்கிறது, அடுத்தடுத்த சுற்றுகளில் முன்னேறுவார்களா, அடுத்தடுத்த சுற்றுகளில் பின்தங்குவார்களா, தொடர்ந்து நாம் காணொலிகள் வெளியிட இருக்கிறோம். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே.